கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூருக்கு பக்கத்தில் இன்றைக்கி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. Because அவ்வளோ பேர் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி இப்போ வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா துடியலூருக்கு அடுத்து தொப்பம்பட்டி பிரிவு, அந்த என்ஹெச்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. போஸ்டல் காலனி அப்படிங்கிறது தான் ப்ராப்பர் இந்த ஏரியாவோட நேமு. ஃபுல்லாக நல்ல ஒரு பாஷான ஏரியா. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய வீடுங்க இருக்கிற மாதிரியான ப்ராப்பர் ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இவர் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த ஒரு அஞ்சரை சென்ட் மட்டும் இப்போ ரீசேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ரீசேல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருப்பீங்க. ஸோ ஒரு முப்பது அடி ரோடு இருக்குங்க கரெக்டாக. அந்த தேர்ட்டி ஃபீட் ரோட்லேருந்து அப்படியே இறங்குனீங்கன்னா இந்த சைட்டு தான். டோட்டலாக அஞ்சரை சென்ட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடிங்க, சைடில் உங்களுக்கு அறுபது அடி விழுகுது. கரெக்டாக ஒரு அஞ்சரை cent south facing site. So இந்த இடம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ப்ராப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, எல்லா வசதியும் இருக்கிற மாதிரியான ஏரியா. கரெக்ட் லொக்கேஷன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டி பிரிவுலேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. இன்னொன்று என்ஹெச் வந்து இந்த வழியில் வருது இல்லைங்களா, நமக்கு மேற்கு புறவழி சாலை. ஸோ அதுலேருந்து கனெக்ட் பண்ணிங்கனாலும் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் இல்லை ஒரு கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இன்னொன்று ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா துடியலூருக்கு வித்தின் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ளே கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் துடியலூர் போகலாம். இங்கேருந்து பன்னிமடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்பர் வே இருக்குது, அதாவது ரோடு பேஸில் வழியே இருக்குது. மினி பஸ்ஸஸ் கூட இந்த வழியில் வந்து ஆக்சஸ் ஆகுதுங்க. கரெக்டாக சென்டர் ஆஃப் ஏரியா. நீங்கள் ராக்கிபாளையம்லேருந்து வரலாம், தொப்பம்பட்டி பிரிவுலேருந்து வரலாம், துடியலூர் வழியில் வந்தாலும் வரலாம், பன்னிமடையிலேருந்து வந்தாலும் இந்த ஏரியாவுக்கு வரலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ரோடு ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் டிடிசிபி அப்ரூவலோட ஃப்ரண்டேஜ் நாற்பது, சைடில் அறுபது அடி, அஞ்சரை சென்ட் இன்றைக்கி வந்து நமக்கு ரீசேலுக்கு சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பதிமூணே முக்கால் லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் நம்ம நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷனில் எங்கே போய் ஒரு புது லேஅவுட்டுக்குள்ளே இன்றைக்கி இடம் வாங்கணுன்னாலுமே எக்கச்சக்கமாக ரேட் ஏறி போயிருக்கு. அதுவும் துடியலூர் நியர்பை டிஸ்டன்ஸ் அப்படின்னாலே துடியலூரில் எக்ஸாக்டாக ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் வரைக்கும் வருது சென்ட்டு. அடுத்து நீங்கள் என்ஹெச் பேஸில் நீங்கள் துடியலூர்லேருந்து என்ஜிஓ காலனி, தொப்பம்பட்டி, ராக்கிப்பாளையம் எங்கே பார்த்தாலுமே குறைஞ்சது இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபா வரைக்கும் என்ஹெச் ரோடு மேலே போகுதுங்க. அப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் வேணும், நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவும் வேணும், இம்மிடியேட்டாக வீடு கட்டணும் அப்படின்னாலும் இது வந்து ப்ராப்பரான ஒரு ஏரியா அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். சென்ட்டு பதிமூணே முக்கால் லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. வீடு பார்க்கணும், வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சவுத் ஃபேஸிங்கில் மெயின் கேட் விட்டுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு அழகாக பெருசாக கார்டன் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து கூட வீடு கட்டலாம். யாருக்காவது ஐடியா இருக்குது, இங்கே நீங்கள் இடம் வாங்குற மாதிரி இருக்கீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ஏன்னா நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவரோட சைட்டு தான். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நேரில் வந்தால் நீங்கள் டேரெக்டாக அவர்கிட்டயே பேசி நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.